வணக்கம், வாங்க வாங்க. உட்கார், இல்லை உட்கார்.
மீசை மட்டும் பெருசாக வச்சுக்கிறீங்களே, நாலு அழுகி போன வாழைப்பழமும் காஞ்ச பூவுமா கொண்டு வருவீங்க?
பாப்பா, இது எங்கள் குடும்ப வழக்கம்.
பாப்பா கொஞ்சம் அமைதியிருமா.
சம்மந்தி, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க.
சரி, டைம் ஆகுது, பொண்ணை வர சொல்லுங்க.
போய் பொண்ணை கூட்டிகிட்டு வா.
அழைச்சிட்டு வரவா?
இது என்னோட பொண்ணு மீனா.
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் வந்திருக்காங்க, எல்லாரையும் கும்பிட்டுக்கம்மா.
மாப்பிள்ள, பொண்ணு வந்திருக்கு பாருடா.
உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமா?
உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிப்பா.
மாப்பிள்ளையோட முடிவு தெரிஞ்சுக்கலாமா?
வெக்கமாக இருக்கு, வீட்டில் போய் சொல்கிறேனே.
என்ன சந்திரு, இங்கே நிற்கிறீங்க?
ஒன்றும் இல்லைண்ணே, உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன்.
எனக்காகவா?
ஆமாண்ணே, நீங்கள் எனக்கு ஒரு உதவி செய்யணும்.
சொல்லுங்க, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்.
எனக்கு பார்த்த பொண்ணை ஃபாலோ பண்ணி நீங்கள் தான் டீட்டெயில் சொல்லணுண்ணே.
இதில் ஃபாலோ வேறையா? அது சரி.
எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, ஆனால் உங்கள் மனைவி மாதிரி இருந்துடக்கூடாது இல்லைண்ணே.
இதுதான் வேலையில் போகிற ஓனர் எடுத்து வேட்டிக்குள்ளே போட்டுக்கிறது. லிஃப்ட்டு கொடுக்கலான்னு வண்டி நிறுத்தினா என்னையும் லிஃப்ட் ஆக்கிட்டானே. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ண தெரியணும். சரி சரி, பண்ணுறேன். பண்ணி தொலைக்கிறடா பாவி.
என்ன வெயிலா இருக்குல்லக்கா.
ஒரு கொடை கொண்டு வந்திருக்கலாமே.
கொண்டு வரலான்னு தான் நினைச்சேன். இந்த பேக் கொண்டு வந்ததுனால அதை கொண்டு வரல. பரவாயில்ல விடுங்க, பக்கத்துல தானே கடை, நடந்து போயிட்டு வந்துடலாம். இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வர கொஞ்சம் லேட் ஆகும்க்கா.
இவ புருஷன் லேட்டா வந்தா எனக்கு என்ன?
சிம்பிளா ஏதாவது ரசம் வச்சு சாப்பிடலான்னு பாக்குறேன். இன்னைக்கு உங்க வீட்ல பிரியாணியா? எனக்கு இது போதும்க்கா.
ஆமா ஆமா, பிரியாணி பண்ணி பண்ணி போர் அடிச்சு போச்சு.
அக்கா, உங்க வீட்டுக்கார மாதிரி இருக்கு.
ஆ ஆமா, அவர் இங்க என்ன பண்றாரு? இன்னைக்குன்னு பார்த்து மானத்தை வாங்குறாரு.
இன்னைக்கு இவ வீட்ல கச்சேரி தான்.
என்னக்கா வேணும்னே கட் பண்றாரு?
தெரியலையே.
ஓஹோ, இதான் மேட்ரா?
இவளா எதுக்கு இங்க வர சொல்லிருக்காரு?
என் புருஷன் தங்கமானவர், குடிச்சாலும் இந்த வேலைலாம் பண்ண மாட்டாரு.
அட பாவி மனுஷா, நடு ரோட்ல என் மானத்தை வாங்கிட்டியே.
என்னடி அம்மா கொடுமையா இருக்குது, பாத்ரூம்ல போய் அந்த கொடுமை நடக்கணும்.
என்னக்கா இதெல்லாம்?
நான் கட்டின தாலி மாதிரி இருக்குதே. ஒருவேளை சசி நான் கட்டின தாலியை தொங்க விட்டுருப்பாளோ? சீச்சி, அந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்க மாட்டா. ஒரே குழப்பமா இருக்கே.
முன்னெல்லாம் பொம்பளைங்க தாலியை புனிதமாக நினச்சி ஜாக்கெட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்தாங்க. அதையே இப்போது மாடர்னாக மாற்றி வெளியே திரும்படி தொங்க விட்டாங்க. இது என்ன கொடுமைன்னா, இந்த பாத்ரூமுக்குள்ளெல்லாம் தொங்க வச்சுருக்காங்க.
என்னண்ணே போகிற போக்க பார்த்தா தாலி நம்ம கழுத்தில் கட்டிடுவாங்க போல இருக்கு.
கட்டட்டும் கட்டட்டும், அப்போவாது நம்ம கழுத்துல 10 பவுன் செயின் பந்தாவா தொங்கட்டும். அண்ணே,
அண்ணே முழிக்கிற முழியை பார்த்தா தாலி உங்களுது போல இருக்கு.
அந்த தாலி உங்கள் தானே?
இல்லை இல்லை, அது என்னது இல்லை.
அந்த தாலி எடுத்து பத்திரமா உங்க கழுத்துல தொங்க விட்டுக்கங்க.
ஆ சசி, பாத்ரூமில் போய் பாரு. தாலி தொங்குது, யார் தொங்க விட்டாங்கன்னு தெரியல.
அங்க தொங்குறது நீங்க தாங்க.
ஆ, ஏண்டி என்னை இப்படி அசிங்கப்படுத்துற?
நீங்க மட்டும் அந்த மீனா கூட போயிட்டு என்ன அசிங்கப்படுத்தலையா?
சீ போடி, உன்னை திருத்தவே முடியாது. அந்த பொண்ணோட என்ன இணைச்சி பேசுறியே. நான் சந்துருக்காக அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினேன், அதுக்கு போய்.
மஞ்சு, இவ அழகுல பேச்சே வர மாட்டேங்குது.
என்னங்க டெய்லி இந்த முருங்கைக்காயே வாங்கிட்டு வரீங்க, வேற ஏதாவது வாங்கிட்டு வரலாம்ல?
வயசாட்டே போகுது, அதுக்கு தேவைப்படலடி. 60 ஆசை அடங்காதடி.
சீ போங்க.
நீங்கள் காலையில் சீக்கிரமாக எழுந்துட்டா மழை தான் வரப்போகுது. இந்தா இதை வச்சுக்கோ.
இவனுக்கு போய் மகனா பிறந்துட்டனே.
முருகா எங்க போயிட்ட? இத்தனை வருஷமா உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன ஏமாத்திக்கிட்டு இருக்கிறியா? முருகா எங்க இருக்க? நீ இங்க வரலன்னா கீழே குதிச்சிருவேன்.
டேய் பாவி பையில கீழே விழுந்துட போடுறா. கீழே விழுந்துனா உடம்புல உசுறு தங்காதுடா.
யோ, நான் கீழே விழுந்தா தாங்கி பிடிக்க முருகன் வருவாயா?
என் குடிகார பயல, என் பொழப்புக்கு ஒல வச்சிடாதடா. இது கலியுகம்டா, கடவுள் காட்சி தர மாட்டாடா.
யோ பூசாரி, நீ பேசாத. தட்டுல ஒருத்த காசு போட மாட்டான்னு தெரிஞ்சா அவனுக்கு தீபம் கூட காட்ட மாட்டான் நீ.
ஆ, என்னங்க பிரச்சனை?
கிறுக்கு பையன் மேலே ஏறிட்டு முருகன் வந்தால் தான் இறங்குவேன்றான்.
அப்படியா?
ஆ பாருங்க எப்படி நின்றுருக்கான் பாருங்க.
என்ன பண்ணலாம்?
இவர் என்ன யோசிக்கிறாரு?
ஆ, ஒரு நிமிஷம் பொறுங்கண்ணே, இப்போ வந்துடுறேன்.
ஆ,
எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
என்ன ஐடியாவோ அந்த முருகனுக்கு தான் வெளிச்சம்.
சீக்கிரம் வா முருகா, அடிக்கிற வெயில்ல போட்டதெல்லாம் இறங்குது.
டேய் பக்தா, நான் கீழே இருக்கிறேன்டா, நீ மேலே என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
வந்துட்டியா முருகா? நீ மேல இருந்து வருவானி தானே நான் மேல நிக்கிறேன், நீ கீழே நிக்கிறியா?
அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு தேவையான காப்பி கீழே இருக்கு, வா குடிச்சிக்கிட்டே பேசலாம். வா பக்தா.
இதோ வந்துட்டேன்.
நீ பக்கத்தில் இருந்தால் தினமும் சந்தோஷம்தான்.
ம்
அதுவும் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ம் ம் இரு ஒரு நிமிஷம் வரேன்.
போங்க, நாளையிலேருந்து உங்களுக்கு முருங்கைக்காயே தரக்கூடாது. ம்
இந்த பூவை வச்சுக்கோமா.
நீங்களே வச்சு விடுங்க. சீ போங்க.
ஐயோ அடி பாவி, தள்ளி விட்டுட்டியே.
அப்பா அப்பா, சித்தி என்னாச்சு இவருக்கு?
கட்டில இருந்து கீழே விழுந்துட்டாரு.
இந்த நேரத்துல பூவெல்லாம் வச்சிருக்கீங்க, கட்டில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டீங்களா?
அப்படி இருக்கலாம், இவரை முதல்ல ஆஸ்பத்திரிக்கு தூக்குங்க.
ஏதாவது சொல்லி மாட்டிக்கிட்டா மயங்கின மாதிரி நடிப்போம். நான் மயங்கிட்டேன்.
என்னம்மா வேணும்?
இதுதான் மீனாட்சி காம்பவுண்டா?
ஆமாம்மா, உனக்கு யார் வேணும்?
சுமதியை பார்க்கணும்.
வாமா, நீ தான் நயன்தாராவா? உள்ள வா.
யார் யாரோ வராங்க, என்னன்னா நடக்குன்னே தெரியல.
ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் சௌக்கியங்க.
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி அமைதியா இருக்க?
இல்லை, அந்த பொண்ணு எப்படிப்பட்ட கேரக்டர்னு தெரியல. என்ன அன்பா பார்த்துப்பாளா இல்லையா தெரியல.
என்னென்ன சும்மா இருக்கீங்க? அந்த பொண்ணை பத்தி ஏதாவது சொல்லுங்கண்ணே.
கவலைப்படாத சந்திரு, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்த்தேன். பேசி பார்த்ததுல அந்த பொண்ணு தங்கமான பொண்ணு, உன் வாழ்க்கைக்கு ஏற்ற பொண்ணு. அனுபவப்பட்டிருக்கிறேன், அனுபவப்பட்டதுனால நான் சொல்கிறேன். அந்த பொண்ணை நீ மிஸ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணிட்ட காலம் முறை உன்னை கண் கலங்காம காப்பாற்றுவா. சரி சரி, நேரம் வேற ஆச்சு. என் பொண்டாட்டி வேற என்ன தேடுவா. வரட்டுமா?
கொஞ்சம் வழி விடுறீங்களா?
நீ மேல வா.
என்னையா பண்றாங்க? கீழே வா, நான் உன்னை வச்சுக்கிறேன்.
நிக்கிறாளே.
இங்க பாருங்கக்கா, உங்க வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்காளே, அவளை அடக்கி வச்சுக்கோங்க. சும்மா சும்மா ஊரை சுத்துறது, ரொம்ப சத்தமா பாட்டு கேக்குறது, இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க.
சத்தமா பாட்டு போடக்கூடாதுன்னு சொல்லுங்க. அங்கங்க ஊர் சுத்தக்கூடாதுன்னு நீங்க சொல்லாதீங்க.
ஆனாலும் ரொம்ப தான் பண்றா இவ.
நயன்தாரா வீட்டுக்கு வாடி.
பேரை பாரு, நயன்தாராவம்.